அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகிற வசிய முறை வந்து கண்ணாடியில் நீங்கள் உங்கள் முகத்தை பார்த்துட்டு இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லணும். இதற்கு டைமிங்லாம் இருக்குது. இது வந்து குளிச்சுட்டு பண்ணணுமா இல்லை குளிக்காமல் பண்ணலாமாங்கிறத பற்றி இந்த பதிவில் விவரமாக சொல்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க நண்பர்களே. இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். பெண்களும் இந்த வசிய முறையை கையாளலாம். மேக்சிமம் வந்து பெண்கள் தான் பயன்படுத்துவாங்க, ஆண்களும் பயன்படுத்துவாங்க. இருபாலரும் ஃபிஃப்டி ஃபிஃப்டி அப்படின்னு சொல்லலாம். ரெண்டு பேருமே பயன்படுத்தியிருக்காங்க, பல பேர் பயன்படுத்தியிருக்காங்க, வெற்றி கண்டிருக்காங்க. சோதனை ஓட்டம் பார்த்த பிறகு தான் இதை நாங்கள் ஒரு பதிவாக பதிவு செஞ்சுருக்கோம். நீங்களும் பயன்படுத்துங்க, வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். பெண்கள் எல்லா நாட்களிலும் பண்ணலாம், ஒன்றே தவிர கிடையாது. கண்ணாடியில் உங்கள் முகத்தை பார்த்துட்டு இந்த மந்திரத்தை சொல்லணும். எப்படி சொல்லணும்னு கேட்டீங்கன்னாக்கா, காலையில் எந்திரிச்சிடுங்க, குளிச்சிட்டும் பண்ணலாம், குளிக்காமலும் பண்ணலாம். முகம் ஒரு வாட்டி கழுவிடுங்க. முகம் ஒரு வாட்டி கழுவிட்டு நல்லா தொடச்சிட்டு கண்ணாடியில் உங்கள் முகத்தை பார்த்துட்டு நாங்கள் கொடுத்துருக்கிற இந்த பதிவில் கொடுத்துருக்கிற இந்த பதிவில் கடைசியில் வர அந்த மந்திரத்தை இருபத்தி ஒரு முறை சொன்னால் போதும். இருபத்தி ஒரு முறை சொன்னால் மாத்திரம் பத்தாது. கண்ணாடியில் தெரிகிற உங்கள் முகத்தை பார்த்து நீங்கள் மூன்று வாட்டி ஊதி விடணும். இப்படி பண்ணுற பட்சத்தில் உங்களை பார்க்குற அனைவரும் உங்களுக்கு வசியமாயிடுவாங்க. குறிப்பிட்ட நபர் மட்டும் எனக்கு வசியமாகணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கனாக்கா நீங்கள் எப்படி பண்ணணுன்னாக்கா, ஃபஸ்ட்டு இருபத்தோரு முறை மந்திரம் சொல்லுங்கள். கண்ணாடியில் உங்களை முகத்தை பார்த்துக்கொண்டு சொன்ன முடிச்ச அப்புறம் நீங்கள் விரும்பும் நபருடைய பேரை சொல்லி ஒரு வாட்டி சொன்னால் போதும். சொல்லி முடிச்சப்புறம் மூன்று வாட்டி கண்ணாடியில் தெரிகிற உங்கள் முகத்தை பார்த்து மூன்று வாட்டி ஊதி விட்டுருங்க, போதும். இப்படி பண்ணுற பட்சத்தில் நிச்சய பலன் கிடைக்கும். கணவன் மனைவி ஒற்றுமைக்கு மிகவும் சிறப்பான ஒரு வசிய மந்திரம் இது, வசிய முறை இது. நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். இதனால் உங்களுக்கு செலவு ஒன்றும் ஆக போகிறது கிடையாது, நேர விரயமும் கிடையாது. இருபத்தோரு முறை நிமிஷம் ஒரு இருபத்தோரு முறை ஜபம் பண்ணுறதுக்கு மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கூட ஆகாது, அதுக்குள்ளே தான் ஆகும். பயன்படுத்துங்க, நிச்சய பலன் உங்களுக்காக காத்துட்ருக்கு. இதற்குண்டான மந்திரத்தை ஸ்க்ரீனில் பார்க்கலாம். வாலாக்கின் ஜல்நாஹோ நூரன், வாலாக்கின் ஜல்நாஹோ நூரன். இதை இருபத்தோரு முறை ஜபம் பண்ணுங்கள், வெற்றி கிடைக்கும். மீண்டும் மற்றொரு பதிவில் நாம் சந்திக்கலாம்.